மேட்ரிமோனி, வயது முப்பத்தி ஆறு, படிப்பு பிஎஸ்சி. என்ன இது? யாரு நம்ம ஃபோட்டோவை போட்டு மேட்ரிமோனியில் நம்ம பேரில் திருமணத்துக்கு ரெஜிஸ்டர் செய்தது? கண்டிப்பாக இது கார்த்தியோட மனைவி அமுதாவோட வேலையாக தான் இருக்கும். ஏன் இப்படி பண்ணுறா? அவளாக ஏதாவது கற்பனை பண்ணிக்கிட்டு ஏதாவது செஞ்சு வைக்க வேண்டியது. உடனே அனு அமுதாவிடம், அமுதா, நீ தான் எனக்கு மாப்பிள்ளை வேணும்னு மேட்ரிமோனியில் ரிஜிஸ்டர் பண்ணதா? உடனே கார்த்திக்கின் மனைவி அமுதா, ஆமாம், நான் உன்னை கேட்டேனா எனக்கு கல்யாணம் பண்ணி வைங்கன்னு? இல்லை, உங்களுக்கும் வயசாகிக்கிட்டே போகுது, இன்னும் எத்தனை நாள் தான் இப்படி கல்யாணம் பண்ணிக்காம தனிமையில் உங்கள் வாழ்க்கையை கழிக்க போகிறீங்க, அதனால தான் என்று அமுதா சொல்லி கொண்டிருக்கும் போதே மாமியார் மரகதம் சமையலறையிலிருந்து வெளியே வந்தாள். அப்போது மாமியார், என்ன இங்கே சத்தம்? ஏன் இப்படி ரெண்டு பேரும் கத்திக்கிட்டு இருக்கீங்க? இங்கே பாருமா, உன் மருமக என்ன ஒரு வார்த்தை கூட கேட்காம எனக்கு மாப்பிள்ளை வேணும்னு விளம்பரப்படுத்தியிருக்கா. அவ நல்லது தானே செஞ்சிருக்கா, அதற்காக எதுக்கு அமுதாவை சத்தம் போடுற? நான் தான் கல்யாணம் வேணாம்னு சொல்றேனே. நீங்க கல்யாணம் வேணாம்னு சொன்னாலும் உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டியது எங்க கடமை இல்லையா? ஒவ்வொரு நாளும் கார்த்திக் உங்களுக்கு கல்யாணம் நடக்காததை நினைச்சு அவர் என்னிடம் புலம்பாத நாளே கிடையாது. உடனே மாமியார் மரகதம் தனது மகள் அணுவை பார்த்து, இன்னும் எத்தனை நாளைக்கு தான் நீ கல்யாணம் வேணாம்னு தட்டி கழிக்க போற? உனக்குன்னு ஒரு வாழ்க்கை வேணாமா? உன் தம்பிக்கு கல்யாணம் பண்ணி எட்டு வயசுல ஒரு குழந்தை இருக்கு. இன்னமும் இந்த வீட்டில் எங்களோட இன்னும் எத்தனை நாளைக்கு உன்னால் குப்பை கொட்ட முடியும்? உனக்கு என்ன படிப்பு இல்லையா, அழகு இல்லையா, இல்லை சம்பாதிக்கிற திறமை தான் இல்லையா கல்யாணம் வேணாம்னு தட்டி கழிக்க? அதற்கு அமுதா, ஒரு வார்த்தை கல்யாணத்துக்கு சம்மதம்னு சொன்னா என்ன குடியா முழிய போகுது? இவளை இந்த வீட்டை விட்டு கல்யாணம் பண்ணி அனுப்பலாம்னு பார்த்தா எதுக்கும் ஒத்து வர மாட்டேங்கிறா, என்ன பண்றதுனே தெரியல என்று தனக்குத்தானே பேசிக்கொண்ட அமுதா, அம்மா சொல்றதும் சரிதானே? உடனே அனு, நான் இந்த வீட்டில் இருக்கிறது தான் உனக்கு பிரச்சனையா? சொல்லு அமுதா என்று கேள்வி கேட்கும்போதே கார்த்திக்கின் மகள் செல்வி, அனுமா என்றபடி அணுவை பார்த்து, இன்னைக்கு எங்க பள்ளியில் நடந்த போட்டியில நான் தான் முதல் பரிசு. இங்க பாரு என் தங்கம், எனக்கு அப்பவே தெரியும் போட்டியில நீ தான் முதல் பரிசு வாங்குவாய் என்று. அம்மா உனக்கு ஐஸ்கிரீம் வாங்கி வச்சிருக்கேன், எடுத்து தரேன், ஓகேவா என்று அனு அவளை அன்புடன் தனது அறைக்குள் அழைத்துச் சென்றாள். அதனை பார்த்ததும் அமுதாவிற்கு வயிறு பற்றி எரிந்தது.
இந்த வீட்டில் எல்லாம் இவ வச்சது தான் சட்டம். இப்போ என் பிள்ளை கூட பெத்தவனா இங்கே குத்துக்கல்லு மாதிரி நிற்கிறேன். என்னிடம் ஒரு வார்த்தை சொல்லாம அனுமான அவகிட்ட தான் ஆசையா அந்த பரிசை போய் ச்ச. மறுநாள் கார்த்திக் மற்றும் அமுதா வேலைக்கு சென்று விட்டு இரவு ஒன்பது மணிக்கு வீடு திரும்பினர். வீட்டிற்குள் நுழைந்த கார்த்திக், அக்கா அம்மா எங்க? அம்மா கொஞ்சம் சமையலறையில் வேலையா இருக்காங்க கார்த்திக். என்ன? நாங்கள் அடுத்த வாரம் சிம்லா போகலாம்னு இருக்கோம். அதுக்காக எங்களுக்கு டிக்கெட் புக் பண்ணணும். உடனே அக்கா அனு, கார்த்திக் அப்படின்னா எனக்கு உங்கள் கூட ஒரு டிக்கெட் சேர்த்து போடுடா. நான் உங்கள் கூட இருந்தாதான் செல்வியை பார்த்துக்க முடியும். நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருந்த மாதிரியும் இருக்கும். அப்போது அமுதாவின் முகத்தில் தீ பற்றி எரிந்தது. ஃபேமிலியாக நாங்கள் வெளியில் போகலாம்னு நினச்சா அப்போவும் விட மாட்டேங்கிறேன். எப்போ பாரு அட்டை மாதிரி எங்கள் கூடவே ஒட்டிக்கிட்டே வர வேண்டியது. அவளை எப்படி தான் கழட்டி விடுறதோ தெரியல. அதற்கு கார்த்திக், சரிக்கா உனக்கும் சேர்த்து டிக்கெட் போட்டு விடுறேன். அப்போது அவன் அமுதாவின் முகத்தை பார்த்தான். அமுதா பதில் ஒன்றும் சொல்லாமல் கோபத்தில் தனது அறைக்குள் சென்றாள். அதனை பார்த்த மரகதம், ஏண்டி உனக்கு தான் அமுதாவோட குணம் தெரியும்ல, அவங்க தான் ஏதோ கல்யாணமானவங்க தனியாக போகணும்னு நினைக்கிறாங்க, நீ எதுக்கு நானும் கூட வரேன்னு சொல்ற? அதற்கு அனு, ஐயோ அம்மா, உனக்கு விருப்பம் இல்லைன்னா நான் அவர்கள் கூட போகலை. செல்வியை பார்த்துக்க ஒரு ஆள் வேணும் இல்லையா? நான் கூட இருந்தா செல்வியை பார்த்துப்பேன். கார்த்திக் அமுதாவும் சந்தோஷமா இருந்த மாதிரி இருக்கும். அதற்காக தான் சொன்னேன். உனக்கு பிடிக்கலைன்னா நான் எங்கேயும் போகல. வா செல்வி என்று அனு செல்வியை அழைத்து கொண்டு அவளது அறைக்கு உறங்கச் சென்றாள். பிறகு அறையில் அமுதா கார்த்திக்கிடம் மிகவும் கோபமாக, உங்க அக்காவுக்கு கொஞ்சம் கூட அறிவே கிடையாதா? நாம தான் தனியாக போகணும்னு முடிவெடுத்திருக்கோம். அப்புறம் எதுக்கு தேவையில்லாம எனக்கும் சேர்த்து ஒரு டிக்கெட் போடுன்னு சொல்றாங்க? இங்க பாரு, உங்க அக்கா வந்தா நான் வரமாட்டேன். அமுதா, செல்வியை பார்த்து கொள்ளதான் அக்கா அது மாதிரி சொன்னா. நல்ல அக்கறை தான். பெத்தவ நான் இங்கே இருக்கும்போது அவங்க என்ன என் பொண்ணை பார்த்துக்கிறது? என் பொண்ணை பார்த்துக்க எனக்கு தெரியாதா? பெத்தா மட்டும் போதுமா? உன் பொண்ணை நீ இப்போ எப்படி பார்த்துட்ருக்க? அவ என்ன படிக்கிறான்னு உனக்கு தெரியுமா? இல்லை அவ இன்று என்ன சாப்பிட்டான்னு தான் உனக்கு தெரியுமா? ஏதோ நான் வேலைக்கு போகிற அவசரத்தில் என் பொண்ணை ஏதோ ஒரு சில நேரம் கவனிக்க முடியாமல் போயிருக்கோம். அதை இந்த நேரம் தான் நீங்கள் சொல்லி குத்தி காட்டணுமா? இங்கே பாரு, எனக்கு உன்னை குத்தி காட்டி பேச வேண்டிய அவசியம் இல்லை. எங்கள் அக்கா என்னை விட எட்டு வயசு பெரியவ. செல்வி மேலே இருக்கிற அக்கறையில் தான் அது மாதிரி சொன்னான். அதை புரிந்து கொள்ளாமல் ஏன் இப்படி அவளை கரிச்சு கொட்டுற? முதல்ல உங்கள் அக்காவுக்கு கல்யாணம் பண்ணி அவள் மாமியார் வீட்டுக்கு அனுப்பி வைக்க வேண்டியது தானே? நான் எத்தனை நாள் உங்ககிட்ட அதை பற்றி பேசியிருப்பேன். என்னைக்காவது ஒரு நாளாவது அதை பற்றி யோசிச்சு பார்த்துருக்குறீங்களா? இங்கே பாரு அமுதா, கல்யாணம்ங்கிறது நம்ம மட்டும் முடிவு பண்ணுற விஷயம் கிடையாதுமா. முதல்ல அதுக்கு அக்கா சம்மதிக்கணும். ஒன்று நல்லா புரிஞ்சுக்கோ, எனக்கு எங்கள் அக்காவையும் அம்மாவையும் பார்த்துக்க வேண்டியது என்னுடைய கடமை. அதில் தேவையில்லாமல் தலையிடாத. உடனே அமுதா, என்ன என்ன நீங்கள் மட்டும்தான் உங்கள் அக்காவையும் அம்மாவையும் பார்த்துக்கிற மாதிரி பேசுகிறீங்க? உடனே கார்த்திக் அமுதாவை முறைத்து பார்த்தபடி, வேற நானும் தான் வேலைக்கு போகிறேன், சம்பாதிக்கிறேன். என்னோட சம்பளத்தை நான் யாருக்கிட்ட கொண்டு போய் கொடுக்குறேன்? உங்கள் அம்மா கிட்ட தானே. இன்னும் எத்தனை நாளைக்கு தான் உங்கள் அக்காவையும் அம்மாவையும் நான் சேர்த்து பார்த்துக்கணும்? அதற்கு கார்த்திக், இங்கே பாரு, அவர்களுக்கு நீ ஒன்றும் செய்ய வேண்டாம், அதை நான் பார்த்துக்கிறேன் என்று தோளில் கிடந்த துண்டை தரையில் தூக்கி எறிந்துவிட்டு அங்கிருந்து சென்றான். உடனே அமுதா, இவர் எப்பவுமே இப்படிதான், என்ன பேசினாலும் அதை காது கொடுத்து கூட கேட்க மாட்டார். எப்போ பாரு அவங்க அக்காவுக்கு தான் பரிஞ்சு பேசிட்டு இருப்பார். அவர்கிட்ட பேசி எதுவும் பிரயோஜனம் இல்லை. அன்று இரவு அமுதா தோட்டத்தில் உள்ள செடிகளுக்கு தண்ணீர் பாய்ச்சிவிட்டு இரவு உணவு தயார் செய்வதற்காக சமையலறைக்குள் நுழைந்தாள். அந்நேரம் பார்த்து அனு மற்றும் செல்வி இருவரும் ஒரு நாற்காலியின் மீது அமர்ந்து படித்து கொண்டு இருந்தனர். அப்போது செல்வி, அனுமா, இங்கே பார்த்தியா, நான் கணக்கு அறிவியல் எல்லா பாடத்திலும் நூற்றுக்கு நூறு வாங்கியிருக்கேன். உடனே அனு தனது தாய் மரகதத்திடம் செல்வி பெற்ற மதிப்பெண்களை எடுத்துக்காட்டி, அம்மா இங்கே பாருமா, செல்வி எவ்வளவு நல்லா படிச்சிருக்கான்னு, எல்லா பாடத்திலும் நூற்றுக்கு நூறு. அப்படியா? என் கண்ணு இன்னும் நல்லா படிச்சு பெரிய கலெக்டரா வரணும். அட போ பாட்டி, எனக்கு பெரிய பைலட் ஆகணும்னு ஆசை. என் பேத்தி ரசாத்தி, நீ என்ன நினைக்கிறியோ அதை கண்டிப்பாக செஞ்சு போடுவ. பார்த்தியா செல்வி, அனு அம்மா உனக்கு சொல்லி கொடுத்ததால தான் நீ இன்றைக்கு எல்லா பாடத்திலும் நூற்றுக்கு நூறு வாங்கியிருக்க. நீ தான் அனு அம்மாவுக்கு சாக்லேட் வாங்கி கொடுக்கணும். இல்லை இல்லை, நான் ரொம்ப கஷ்டப்பட்டு படித்தேன், அதனால தான் எல்லா பாடத்திலையும் நூற்றுக்கு நூறு வாங்கியிருக்கேன். இல்லை, நான் சொல்லி கொடுத்ததால தான். இல்லை, நான் கஷ்டப்பட்டு படித்ததால தான் என்று ஒருவருக்கொருவர் பாராட்டி கொண்டிருப்பதை பார்த்த அமுதாவிற்கு, செல்வி முதல்ல உள்ள போ. அதெல்லாம் முடியாது, எனக்கு நாளைக்கு பரீட்சை இருக்கு, நான் அதற்காக படிக்கணும். கோபத்தில் அமுதா, உள்ள போன்னு சொல்லிட்டு இருக்கேன், என்னடி இழுத்து பேசிட்டு இருக்க? அதற்கு அனு, எதுக்கு இப்போ தேவையில்லாம குழந்தைய திட்டுற? அனுவை முறைத்து பார்த்தபடி அமுதா, உனக்கு எதுவாக இருந்தாலும் நான் சொல்லித்தரேன், முதல்ல உள்ள போ. உடனே மாமியார், சின்ன குழந்தை மேலே இப்படி கோபத்தை காட்டுற, அவ தான் நாளைக்கு பரீட்சை இருக்குன்னு சொல்கிறாளே, படிக்கட்டுமே, படிக்கிற பொண்ணை எதுக்குமா இப்படி தடாலடியாக இழுக்கிற? ஏன் என் பிள்ளைக்கு எனக்கு சொல்லித்தர தெரியாதா? உடனே செல்வி, உனக்கு ஒன்றும் சொல்லித்தர தெரியாது. எனக்கு அனு அம்மா சொல்லிக் கொடுத்தா தான் புரியும். நானும் அனு அம்மா சொல்லிக் கொடுத்தா மட்டும்தான் படிப்பேன். என்னடி எப்போ பாரு அனு அம்மா அனு அம்மான்னு அவகிட்டயே போய் ஒட்டிக்கிற. உன்னை பெத்தவ நான் இருக்க, என்னை ஒரு வார்த்தை அம்மா என்று சொல்ல மாட்டேங்கிற என்று செல்வியை அடித்து தனது அறைக்குள் இழுத்துச் சென்றாள். அதனை பார்த்த அனு, அமுதா ஏன் இப்படி நடந்துக்கிற? அவளுக்கு நாளைக்கு பரீட்சை இருக்கு, இன்னைக்கு ஒரு நாள் என்கிட்ட படிக்கட்டுமே. என் பிள்ளைக்கு என்ன சொல்லித்தரணும்னு எனக்கு தெரியும். நீங்க ஒன்றும் தலையிட வேண்டாம். உங்க வேலை என்னவோ அதை மட்டும் பாருங்க. அனு தனது தாயை பார்த்து, இவ ஏமா சில நேரம் புரிந்து கொள்ளாம இப்படி நடந்துக்கிறா? அதற்கு மரகதம், சரி விடு. அன்று இரவு அமுதா கார்த்தியிடம், இங்க பாருங்க கார்த்திக், எனக்கு செல்வி உங்க அக்கா கிட்ட பழகிறது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. என்ன திடீர்னு இப்படி? அவ என்னிடம் வரதே கிடையாது. என்னை எப்ப பாரு அனு அம்மா அனு அம்மான்னு உங்க அக்கா கிட்ட தான் இருக்கா. நானும் அம்மா தானே, எனக்கு அந்த ஆசை இருக்காதா? என் பொண்ணு என்கிட்ட ஆசையா பேசணும் பழகணும்னு. உடனே கார்த்திக், அதுக்கு நீ தான் ஸ்டெப் எடுக்கணும். அதை பண்ணாம அக்கா கிட்ட பழகக்கூடாது என்றால் என்ன அது? இதை போய் எப்படி நான் எங்கள் அக்கா கிட்ட சொல்ல முடியும்? சொன்னா எங்கள் அம்மாவும் அக்காவும் என்னை என்ன நினைப்பாங்க? உங்களுக்கு எப்பவுமே உங்கள் அம்மா அக்கா அவர்கள் உங்களை என்ன நினைப்பாங்க என்கிற கவலை மட்டும்தான். ஆனால் எனக்கு என் பிள்ளை என்னை விட்டு கைவிட்டு போயிருமோங்கிற கவலை தான். இங்கே பாரு, தேவையில்லாமல் கண்டதை நினச்சி நீயும் குழம்பி என்னையும் குழப்பாத. அந்நேரம் பார்த்து செல்வி வந்து அமுதாவிடம், குட் நைட், நான் போய் அனு அம்மா கூட படுத்துக்கிறேன். இன்னைக்கு நீ அனு அம்மா கூட படுக்கக்கூடாது, எங்கள் கூட படு. நான் எதுக்கு உங்க கூட படுக்கணும்? இத்தனை நாளாக நானும் அம்மா கூட தானே படுத்தேன், என்ன திடீர்னு? இத்தனை நாள் எப்படியோ இருக்கட்டும், இன்னைக்கு நீ போகக்கூடாது, முதல்ல உள்ளே வந்து படு. உடனே கார்த்திக், எதுக்கு இப்போ தேவையில்லாமல் குழந்தைய கத்துற? திடீர்னு குழந்தைய ஒரே நாளில் மாற்ற முடியும்னு நினைக்காத. இவ்வளவு நாள் அணு கூட படுக்கும்போது எந்த ஒரு கேள்வியும் கேட்கல. திடீர்னு வந்து படுக்கக்கூடாது என்று சொன்னா சின்ன குழந்தை அது என்ன பண்ணும்? நீ போடா, நீ போய் அனு அம்மா கூட தூங்கு. Thanks daddy. அமுதாவிற்கு என்ன செய்வது என்று ஒன்றுமே புரியவில்லை. மறுநாள் காலை அமுதா மாடிப்படியிலிருந்து கீழே இறங்கும்போது நாத்தனார் அனு அவளுக்கு புதிதாக வாங்கிய ஆடைகளை தனது தாயிடம் காட்டிக் கொண்டிருந்தாள். அதனை பார்த்த மரகதம், எல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு என்று சொல்லிக் கொண்டிருக்கும் போதே அமுதா ஜாடை மாடையாக, இந்த வீட்டில் எல்லா வேலையும் நான் தான் பண்ணணும். அமுதா அணுவை பார்த்து, நீங்க வீட்டில் சும்மா தானே இருக்கிறீங்க, கடைக்கு போய் இந்த காய்கறி எல்லாம் வாங்கிட்டு வரக்கூடாதா? ஐயோ, எனக்கு வீட்டில் காய்கறி தீர்ந்த விவரம் ஒன்றும் தெரியாது அமுதா. அம்மாவும் என்கிட்ட ஒன்றும் சொல்லலை. சொல்லியிருந்தா நானே காய்கறி எல்லாம் வாங்கிட்டு வந்திருப்பேன். எப்படி சொல்லுவாங்க?
அவங்களுக்கு அவங்க பொண்ணை வேலைக்கு போகக்கூடாது, பக்கத்துலேயே வச்சு பார்த்துக்கணும். நான் இந்த வீட்டுக்கு வாழ வந்தவ தானே, இந்த வீட்டோட எல்லா பொறுப்பையும் நான் தான் தூக்கி சுமக்கணும். வேலைக்கு நான் தான் போகணும். வீட்டில் ஏதாவது தேவைனாலும் அதை நான் தான் கடைக்கு போய் வாங்கணும். என்ன பத்தின அக்கறை இங்கே யாருக்கு இருக்கு? உடனே மாமியார் மரகதம், ஏமா அமுதா, இப்போ இங்கே என்ன நடந்து போச்சுன்னு தாம் தூம்னு இப்படி குதிக்கிற? இன்னும் இங்கே என்ன நடக்கலை என்று சொல்லி கொண்டிருக்கும் போதே அந்நேரம் பார்த்து கார்த்திக் வீட்டிற்குள் நுழைந்தான். என்ன இங்க சத்தம்? உங்க சத்தம் வீதி வர கேக்குது. உடனே நாத்தனார் அனு, பாருடா கார்த்திக், உன் பொண்டாட்டி தான் எங்க எல்லாருக்கும் செலவு செய்யறாளாம், அது சொல்லி குத்தி காமிக்கிறா. அதற்கு அமுதா, நான் எதுக்கு ஜாடமடையா பேசணும்? நேரடியாகவே சொல்லுவேன். நானும் என் புருஷனும் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற பணத்தை நீங்க இப்படி ஆடம்பர செலவு பண்றதை பார்த்துக்கிட்டு என்னால் சும்மா இருக்க முடியாது. ஒரு கடைக்கு கூட போகாம வீட்டில் எந்த ஒரு வேலையும் செய்யாம தானே இருக்கீங்க. பத்தாததுக்கு மாசத்துல ஒரு ட்ரெஸ் எடுக்க தவறுவதில்லை. உடனே கார்த்திக், அமுதா என்ன பேசுற? அவளோட பணத்துல தான் புதுசாக ட்ரெஸ் எடுத்தா. எதுவும் தெரியாம நீ எதையோ கற்பனை பண்ணிக்கிட்டு எப்பவும் போல பேசாத. வந்துட்டாரு. நான் என்ன பேசினாலும் கற்பனை பண்ணி தான் பேசுவேன். ஏன்னா எங்களுக்கு நிஜத்தையே பேச தெரியாது பாருங்க. நான் எனக்காகவா இப்படி மூச்சை பிடிச்சி கத்திக்கிட்டு இருக்கேன்? உங்களுக்காக தானே. அது புரிஞ்சவரா இருந்தா நீங்க ஏன் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ண போறீங்க? உடனே ஆனா, இங்க பாரு அமுதா, நான் ஒன்றும் இந்த வீட்டுக்கு சம்பாதிச்சு போடாம இல்லை. உன் புருஷனை படிக்க வச்சு உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சது எல்லாம் நான் சம்பாதிச்ச காசுல தான். அதை மனசுல வச்சுக்கிட்டு பேசுங்க. அதற்கு அமுதா, இன்னும் எத்தனை நாளைக்கு தான் இந்த கதையவே சொல்லிட்டு இருக்க போறீங்க? அப்பா சம்பாதிக்க தெரிஞ்சவங்களுக்கு இப்ப சம்பாதிக்க தெரியாதா? அதற்கு அனு, இப்ப என்ன, நீங்க ரெண்டு பேரும் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறீங்க, அதுல நாங்க சாப்பிடக்கூடாது, அப்படித்தானே? அதற்கு அமுதா பதில் ஒன்றும் சொல்லாமல் சுவற்றை பார்த்தபடியே நின்றாள். உடனே அனு, எனக்கும் எங்க அம்மாவுக்கும் தேவையான செலவை நான் பார்த்துக்கிறேன். நீங்க ஒன்றும் எங்களுக்காக கஷ்டப்பட வேண்டாம். உங்களுக்கு என்ன செலவோ அதை மட்டும் நீங்க பார்த்துக்கிட்டா போதும் என்று கோபமாக சொல்லிவிட்டு அவளது அறைக்கு சென்று விட்டாள். பிறகு அனு சமையலறையில் இருந்த தனது மாமியாரிடம், அத்தை, இந்த மாச செலவுக்கான பணம் பதினைந்தாயிரம் ரூபாய் இருக்கு. எதுக்குமா பதினஞ்சாயிரம் ரூபாய்? இல்லை, உங்க புள்ளதான் இந்த முறை ஐயாயிரம் அதிகமாக கொடுக்க சொன்னாரு. எங்களுக்கு வேண்டாமா? எனக்கும் என் பொண்ணுக்கும் தேவையான செலவை இனிமே நாங்கள் பார்த்துக்கிறோம். உங்கள் ரெண்டு பேருக்கும் என்ன செலவோ அதை மட்டும் கொடுத்தா போதும் என்றாள் மரகதம். பின்பு அமுதா அங்கிருந்து செல்லும்போது நாத்தனார் அனு அமுதாவின் காதில் விழும்படியாக, அம்மா, பணத்தில் மட்டும்தான் ஷேரா? கிச்சனில் இருக்கிற வேலையும் நம்ம வேலை அவ வேலைன்னு தனித்தனியாக பிரித்து பார்க்க சொல்லு. அப்பதான் நம்மளோட அருமை அவளுக்கு தெரியும். உடனே மரகதம், நீ கொஞ்சம் வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருடி, எல்லா பிரச்சனையும் உன்னால தான்.
அமுதாவிற்கு அன்றைய நாள் முழுவதும் நிம்மதியாக அவளது வேலையை செய்ய முடியவில்லை. வேலை செய்யும் ஒவ்வொரு நிமிடமும் தனது குழந்தை அணுவுடன் பேசுகின்ற விளையாடுகின்ற நிகழ்வுகள் அனைத்தும் ஞாபகத்திற்கு வந்து கொண்டே இருந்தது. அதனால் அணுவால் முழுமையாக வேலையில் கவனம் செலுத்த முடியவில்லை. குழந்தை ஏன் நம்ம நாத்தனார் மேல அன்பா இருக்கணும்? ஒருவேளை நான் நல்ல அம்மாவா இல்லையா? ஏன் என் பொண்ணுக்கிட்ட அன்பா பாசமா இருக்க மாட்டேங்கிறா? பரீட்சையில் வாங்கின முதல் மதிப்பெண்ணை ஏன் என்கிட்ட முதல்ல சொல்லலை? அவள் வாங்கின பரிசை என்னிடம்தானே அவள் முதல்ல காட்டணும். ஏன் ஏன் அவள் அப்படி பண்ணலை? ஏன் என்னிடம் சொல்லலை? அப்படின்னா நல்ல அம்மாவா இல்லையா? அனுதா அவளுக்கு நல்ல அம்மாவா என்று தனக்குத்தானே பல கேள்விகளை கேட்டுக்கொண்டு குழம்பியபடியே வீட்டுக்கு வந்தாள். அந்நேரம் அனு வீட்டிற்குள் நுழையும் போது அமுதா மற்றும் மாமியார் மூவரும் தொலைக்காட்சி தொடர் ஒன்றை பார்த்து கொண்டே இருந்தனர். அதனை பார்த்த அமுதா கோபத்துடன், செல்வி, முதல்ல என் கூட உள்ளவா. நான் வரமாட்டேன். நீ இப்போ உள்ள வரப்போறியா இல்லையா? உடனே அனு, ஏன் கொஞ்ச நாளாவே அவன் மேலே தேவையில்லாமல் இப்படி எரிஞ்சு விழுற? சின்ன குழந்தை டிவியில் படம் பார்க்குறா, பார்த்துட்டு போகட்டுமே விடு. என் குழந்தைய பார்த்துக்க எனக்கு தெரியும். உங்ககிட்ட எத்தனை முறை சொல்றது உங்கள் வேலையை மட்டும் பாருங்கன்னு. உங்களுக்கு அப்படி குழந்தை மேலே ஆசை இருந்தால் ஒரு கல்யாணம் பண்ணி உங்களுக்குன்னு ஒரு குழந்தைய பெற்றுக்க வேண்டியது தானே. இது என்ன நீங்கள் பெற்ற குழந்தையா? என்றவுடன் மாமியாருக்கு கோபம் சுளீர் என்று வந்தது. என்ன அமுதா, சின்ன குழந்தைய வச்சுக்கிட்டு அவளை என்ன பேச்சு பேசிட்ட? அம்மானா பெத்தா மட்டும் போதுமா? ரெண்டு பேரும் வேலைக்கு போறீங்க. காலையில இருந்து இரவு வரைக்கும் நானும் என் பொண்ணும் தான் உன் பிள்ளைய பார்த்துக்கிட்டு இருக்கோம். நானும் எத்தனையோ முறை என் பொண்ணுக்கிட்ட சொல்லிட்டேன், இதுக்கு மேலே இந்த வீட்டில் இருக்க வேணாம்னு. அவதான் இந்த வீட்டில் தான் இருக்கணும்னு பிடிவாதமாக இருக்கா. எங்களுக்கு என்ன வேற வேலை இல்லை? நீ பெத்த பிள்ளைய பார்க்கறது தான் எங்களுக்கு வேலையா? அணுவை இந்த கேள்வி கேட்கிறியே, முதல்ல உன் பொண்ணுக்கு நீ ஒரு நல்ல அம்மாவா நடந்துக்கிறியா? அவ எங்கே படிக்கிறான்னு உனக்கு தெரியுமா? இல்லை அவ எத்தனை மணிக்கு டியூஷன் போவான்னு தெரியுமா? இல்லை அந்த இடம்தான் எங்கே இருக்குன்னு தெரியுமா? அவ மதிப்பெண் என்னன்னு தெரியுமா? அவ சாப்பிட்டாளா இல்லையா? இப்படி ஏதாவது உனக்கு தெரியுமா? எதுவும் தெரியாது. எதுவும் தெரிஞ்சுக்காம தன்னோட குழந்தை தன்னிடம் அன்பா இல்லையான்னு கேட்டா எப்படி ஒரு குழந்தை தாய்கிட்ட அன்பா இருக்கும்? மரகதம் தனது மகள் அணுவை பார்த்து, இதுக்குதான் நான் எத்தனையோ முறை படிச்சு படிச்சு உன்னிடம் சொன்னேன், நம்ம ரெண்டு பேரும் இந்த வீட்டில் இருக்கிறது அவங்களுக்கு பிடிக்கல, பேசாம நம்ம ஒரு வீடு பார்த்துட்டு போயிடலாம்னு. இப்போ பாரு, கண்டவங்க கிட்ட எல்லாம் நாம பேச்சு வாங்க வேண்டியதா இருக்கு. பிறகு அமுதா மற்றும் மரகதம் இருவரும் அவரவர் அறைக்கு சென்று அழுது கொண்டு இருந்தனர். அப்போது நாத்தனார் அனு வந்து அமுதாவிடம், அமுதா, நீ ஏன் கொஞ்ச நாளாவே என்கிட்ட இப்படி நடந்து கொள்கிறாய் என்று எனக்கு காரணம் தெரியாது.
ஆனால் நான் ஏதாவது தெரியாமல் உனக்கு கோபம் வருகிற மாதிரி நடந்திருந்தா என்னை மன்னித்து விடு. நான் உன்னை என் தம்பியோட மனைவியாக பார்க்கல, என் கூட பிறந்த தங்கை மாதிரி தான் நான் உன்னை பார்க்குறேன். அம்மா உன்னை காலையில் பேசினது எல்லாம் தப்பு தான். ஆனால் அம்மா இப்போது அவங்க அறையில் அழுதுட்டு தான் இருக்காங்க. அம்மாவோட ஆசையே நம்ம எல்லாரும் கூட்டு குடும்பமாக இருக்கணும் என்கிற எண்ணம் தான். கார்த்திக்கு நாலு வயசு இருக்கும்போது எங்கள் அப்பா இறந்துட்டார். அப்போது எனக்கு வயசு பன்னிரெண்டு. அன்றைய நாளிலிருந்து இந்த குடும்பத்துக்காக நான் உழைச்சி தேஞ்சிட்டேன். அந்த பன்னெண்டு வயசில் இருந்து என்னோட தம்பியை என்னோட குழந்தையாக தான் நான் பார்த்துட்ருக்கேன். அதனால தான் என்னால் கல்யாணம் பண்ணி ஒரு குடும்ப வாழ்க்கையை என்னால் தொடங்க முடியலை. என் தம்பியை நான் வளர்த்த மாதிரி அவனுடைய பொண்ணையும் வளர்க்கணும்னு ஆசைப்பட்டேன். அது உனக்கு தப்பாக தெரிஞ்சா இதுக்கு மேலே நானும் எங்கள் அம்மாவும் இந்த வீட்டில் இருக்கலை. நாங்கள் தனியாக வேறு எங்கேயாவது வீடு பார்த்துட்டு போயிடுறோம். உடனே அமுதா, அண்ணி என்னை மன்னிச்சிடுங்க. என்னோட குழந்தை ஒவ்வொரு முறையும் உங்களை அம்மான்னு கூப்பிடும்போது என்னால் அதை தாங்கிக்க முடியலை. அந்த கோபத்தில் தான் கண்டபடி நான் உங்களை பேசிட்டேன். என்ன இருந்தாலும் குழந்தை முன்னாடி நான் உங்களை அந்த வார்த்தை கேட்டிருக்க கூடாது. என் மேலேயும் தப்பு இருக்குது. என் கணவரை நான்கு வயசுல இருந்து வளர்த்து படிக்க வச்சு அவரை இந்த நிலைமைக்கு ஆளாக்குனது நீங்கள் தானே. நீங்கள் மட்டும் இந்த குடும்பம் எப்படியோ போகட்டும்னு ஒதுங்கி போயிருந்தா என் கணவரோட நிலைமை என்னவாயிருக்கும்? உங்கள் வாழ்க்கையை தியாகம் பண்ணி அவரை வாழ வச்சுருக்கீங்க. உங்களை போய் என்னை மன்னிச்சிடுங்க. பரவாயில்ல விடு, எனக்கு நீயும் ஒரு பொண்ணு மாதிரி தான். ஒரு சில பெண்கள் திருமணத்திற்கு பிறகு தனி குடித்தனம் செல்ல வேண்டும் என்று விரும்புவது உண்டு. அதற்கு முக்கியமான காரணம் பிரைவசி. கூட்டு குடும்பமாக இருக்கும் பட்சத்தில் அந்த பெண்ணிற்கான சுதந்திரம் பறிக்கப்படுவதாக ஒரு சில பெண்கள் கருதுவது உண்டு. அப்படிப்பட்ட ஒரே காரணத்திற்காக திருமணமான ஒரு சில நாட்களிலேயே கணவனை தனி குடித்தனம் செல்ல சில பெண்கள் வற்புறுத்துவது உண்டு. இதற்கு ஆண்களும் சில நேரங்களில் காரணம்தான். பேச வேண்டிய இடங்களில் பேசாமல் எனக்கென என்று சென்று விடுவது கூட கூட்டு குடும்பம் வேண்டும் என்று விரும்பி வந்த பெண்களையும் தனி குடித்தனம் செல்ல ஆண்களின் இத்தகைய செயல்கள் தூண்டிவிடுகிறது. திருமணத்திற்கு பிறகு ஒரு பெண் தனி குடித்தனம் செல்ல வேண்டும் என்று எண்ணினால் இந்த இரண்டு கருத்துக்களையும் மனதில் வைத்துக் கொள்வது முக்கியம். தனி குடித்தனம் செல்ல விரும்பும் பெண்களாக நீங்கள் இருந்தால், குறிப்பாக அதிலும் நீங்கள் வேலைக்கு செல்லும் பெண்களாக இருந்தால், ஒன்றை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் வேலைக்கு சென்ற பிறகு உங்களது குழந்தை வீட்டில் தனிமையில்தான் நேரத்தை கழிக்க வேண்டும். இதனால் குழந்தையானது சமூகத்துடன் சுதந்திரமாக பழகும் தன்மையை இழக்கிறது. இரண்டாவது, உங்களது குழந்தை என்ன செய்கிறது, எதனை பார்க்கிறது என்று உங்களால் தெரிந்து கொள்வது சிறிது கடினம். அதுவே கூட்டு குடும்ப வாழ்க்கை என்றால், ஒரு பெண் வேலைக்கு செல்கிறாள் என்றால் அவர்களது குழந்தை ஒரு பாதுகாப்பான உறவுகளிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கும். அதாவது பாட்டி, தாத்தா, சித்தப்பா, பெரியப்பா, அவர்களது குழந்தைகள் என அந்த குழந்தை ஒரு பாதுகாப்பான சூழ்நிலையில் வளர்க்கப்படும் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். என்னதான் மாமியார் மருமகள் சண்டை என்று ஆயிரம் அந்த குடும்பத்தில் வந்து சென்றாலும் அந்த குழந்தையிடம் காட்டப்படுகின்ற அன்பும் அரவணைப்பும் வேறு ஒரு மூன்றாம் நபரால் நிச்சயமாக காட்ட முடியாது என்ற இன்றைய கருத்தோடு இந்த கதையை நான் முடித்துக் கொள்கிறேன். இந்த கதை பற்றிய உங்களது கருத்துக்களை கமெண்டில் மறக்காமல் தெரிவிக்கவும். சிறந்த கருத்துக்கள் சேனலில் பின் செய்யப்படும். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் story time six Tamil சேனலை மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஷேர் பண்ண மறக்காதீங்க. நன்றி, வணக்கம்.